Welcome to our channel. இன்னும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் எப்படி நஷ்டம் ஏற்படுகிறது, எப்படி விவசாயம் செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுடைய தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து நட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிட்டுருக்கு. ஓகே, இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை செய்கின்ற அளவுக்கு நெல் வந்து விளைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லில் இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் இப்படி தான் இருக்கும். இந்த நெல் வந்து இன்னும் பதம் வந்து முத்தலை. ஓகேங்களா, இது வந்து பச்சையாகவே இருக்குது. அதே இது வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து காஞ்சி அறுவடைக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி மஞ்சளாக வந்தால் மட்டும் நம்ம அறுவடை செய்ய முடியும். நெல்லும் மஞ்சளாக வந்து வந்த பின்னாடி தண்ணி நிறுத்திட்டா அப்படின்னா இந்த சோகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்சி மஞ்சளாயிரும். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து பச்சை இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் அறுவடைக்கு தயாராகலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து நாள் ஆனால் இதுவும் வந்து இந்த மாதிரி பழுப்பு நிறத்தில் மாறிடும். ஓகேங்களா, ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நெல்லை வந்து முதலில் முளை கட்டி ஒரு மூணு நாள் வச்சதுக்கப்புறம் நாற்றங்காலில் அந்த நெல் வந்து தூவி விட்டு அது பயிர் வந்ததுக்கப்புறம் அந்த நாற்றை பிடுங்கி நடும்பொழுது நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நெல்லாக வந்து வரும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து இயந்திரத்தை கொண்டு அறுவடை செய்யலாம். இது என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் செய்வதற்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை. ஓகேங்களா, ஆட்கள் வந்து பற்றாக்குறை என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டம், இந்த திட்டம் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து அழியும் விளிம்பிற்கு செல்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த வேலைக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் அப்படின்னா சும்மா உட்காந்துட்டாவே வந்து இரநூத்தம்பது ரூபா காசு வருது. வேலைக்கு போகிறாங்க, கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆஃபீஸர் வராங்கன்னு சொன்னாங்கன்னா உடனே வந்து கிளம்பி வராங்க, உட்காந்து நியாயம் பேசிட்டு போகிறாங்க. இப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையும் ஒரு நடக்கிறதில்ல. விவசாயமும் வந்து பார்த்தோன்னா ஆட்கள் கிடைக்காதனால தான் எல்லாம் இயந்திரமயமாக்கப்பட்டது. ஓகேங்களா, அப்போ இயந்திரமயமாக்கப்பட்டதுலேருந்து அந்த இயந்திரமயமாக்கப்பட்டதில் சில கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய சதியினால் பல்வேறு சிக்கல் வந்து இருக்குது. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நெல்லை அறுவடை செய்வதற்கு நெல் அறுக்கும் இயந்திரம் இருக்குது. அந்த இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்த இயந்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நெல் வந்து கொட்டுறது பெட்டி இருக்கும். அந்த பெட்டியினுடைய அளவு பத்து மூட்டை வந்தால் பெட்டி நிரம்பிவிடும். அதற்கு பிறகு வந்து மிஷின் வெளியே அந்த வயல் விட்டு வெளியே வந்து நெல்லை வந்து கொட்டிட்டு திரும்ப அறுக்க போகும். இப்போ வரக்கூடிய இயந்திரங்கள் ஒன்பது மூட்டை தான் பிடிக்குது. அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், அந்த டிராக்டர் உற்பத்தி செய்கிற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. கஸ்டமைஸ் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் நிர்ணயிக்கக்கூடிய விலைக்கு அந்த வாகனத்தை முதலாளிகள் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். அப்போ கார்ப்பரேட் நிறுவனம் வந்து எவ்வளோ விலை நிர்ணயம் செய்தாலும் அதை வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அடுத்தது, இந்த நெல்லை அறுவடை செய்த பிறகு இந்த வைக்கோல் இருக்குது இல்லைங்களா, இந்த வைக்கோலை வந்து சுற்றி சுமை செய்வதற்கு பேலர் என்கின்ற ஒரு இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. அந்த இயந்திரத்திலும் மோசடிகள் நடக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரு சுமை சுற்றுவதற்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தால் சைஸ் வந்து ஒரே அளவு தான் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேப் நிறைய இருக்கும். அதை அழுத்தணும் அப்படின்னா அப்படியே உள்ளே வந்து போகும். ஒரு சில சுமை வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும். டைட்டாக இருக்கக்கூடிய சுமை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான முறையில் அந்த வாகனத்தை இயக்கி அவங்க பண்ணியிருக்காங்க. லூஸாக இருக்குது இல்லைங்களா, பார்த்தா வந்து சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும், ஆனால் உள்ள லூஸ் இருக்கும். அந்த லூஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேலர் பிளேடில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சுமையை இரண்டு சுமையாக பிரித்து பண்ணலாம். அப்போ இழப்பு அந்த விவசாயிக்கு. ஓகேங்களா? ஒரு விவசாயி பல நாள் கஷ்டப்பட்டு ஒரு பயிரை அறுவடை செய்து அதை மார்க்கெட்டு கொண்டு செல்லும் பொழுது வியாபாரிகளும் இடைத்தரகர்களும் அரசாங்கமும் கண்டு கொள்ளாமல் அவரவர் விலைகளுக்கு வாங்கி செல்கிறார்கள். ஆனால் விவசாயிக்கோ எந்த ஒரு லாபமும் கிடையாது. விவசாயியால் எந்த ஒரு பொருளுக்கும் விலை நிர்ணயம் செய்ய முடியவில்லை. ஒரு பொருளை தயாரிக்கக்கூடிய உரிமை விவசாயிகளுக்கு இருக்கின்றது. அந்த பொருளை விற்பனை செய்கின்ற, விலை நிர்ணயம் செய்கின்ற உரிமை அந்த விவசாயிகளுக்கு கிடையாது. ஒரு இயந்திரத்தை ஒரு தொழிற்சாலை தயார் செய்கிறது என்றால் அந்த இயந்திரத்திற்கு on road price, off road price, showroom price, district price, state ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு பல்வேறு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விலையை நிர்ணயம் செய்து அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அவர்களுடைய பொருட்களை சந்தையில் விற்பனை செய்கிறார்கள். அதை மக்கள் வாங்கி செல்கிறார்கள். ஆனால் ஒரு விவசாயி விவசாயம் செய்யக்கூடிய ஒரு பொருட்களுக்கு இங்கே எந்த ஒரு விலை நிர்ணயம் செய்ய முடியாத சூழல் இருக்கின்றது. இதற்கு காரணம் அரசாங்கம்.
ஓகேங்களா? அப்போ இதில் வந்து அதிகமாக லாபம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்களும் வியாபாரிகளும் தான். மக்கள் வந்து ஒரு தக்காளி ஒரு கிலோ பத்து ரூபா விற்கிது அப்படின்னா நகரத்தில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் ஆனந்தமாக வாங்கி செல்கிறார்கள், பத்து ரூபாய்க்கு ஒரு கிலோ தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய் என்றால், நூறு ரூபாய் என்றால், ஐயையோ இவ்வளோ விலையா, இது யார் வாங்குவது? உடனே அரசாங்கம் தலையிட்டு விலையை குறைத்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்று எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கை நியாயமற்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு ஒரு கிலோ தக்காளி விற்றால் அப்போ விவசாயிக்கு கணிசமான லாபம். அதுவே ஒரு கிலோ தக்காளி பத்து ரூபாய்க்கு விற்றால் அந்த விவசாயிக்கு நஷ்டம். உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும் பொழுது அந்த தக்காளி எங்களிடம் வாங்கும் பொழுது கிலோ ஒரு ரூபாய்க்கு வாங்குகிறார்கள். நாங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து அறுவடை செய்து செலவு செய்து செய்த செலவுக்கு கூட பணம் கிடைக்காமல் உங்கள் கையில் வரும் பொழுது உங்களுக்கு சுமையாக தெரிகிறது. விவசாயிகளை யாரும் மதிப்பதில்லை. இது மாதிரி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா விவசாயம் அழியும் விளிம்பில் இருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் பிளாட்டு, எங்கே பார்த்தாலும் பிளாட், திரும்பும் திசையெல்லாம் பிளாட். இதற்கு காரணம் விவசாயம் செய்ய முடியவில்லை, செய்வதற்கு ஆட்கள் இல்லை, அப்படியே செய்தாலும் அதற்கான விலை இல்லை. ஓகேங்களா? இப்போ கார்ப்பரேட் நிறுவனத்திலோ ஏதோ ஒரு தொழிற்சாலையிலோ ஒருவர் பணிக்கு செல்கிறார் என்றால் அந்த பணியை சரியாக செய்யவில்லை என்றால் முதலாளி என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. வேலை சரியாக செய்யலை, வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு. ஒரு கூலி வேலைக்கு ஒரு விவசாய தோட்டத்தில் ஒரு வேலை செய்ய வருகிறார்கள் என்றால் கடமைக்கு வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு கேட்கக்கூடிய கூலியை நாம் கொடுக்க வேண்டும். ஒரு களை எடுப்பதற்கு ஒரு தொழிலாளி வருகிறார்கள் என்றால் களை எடுத்த மாதிரி இருக்கும், எடுக்காத மாதிரி இருக்கும். நாலு நாள் கழித்து பார்த்தோன்னா அந்த களை எடுத்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து அந்த புல் அப்படியே தான் இருக்கும், அது காஞ்சிருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சரியாக அவர்கள் களை எடுக்கவில்லை, கடமைக்கு எடுத்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அப்போ திரும்பவும் அவங்களை கூப்பிடுவோம், திரும்ப அவங்களுக்கு காசு போவோம். ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது கூலி தொழிலாளியோடைய வருமானம் உயர்கிறது, விவசாயினுடைய வருமானம் குறைகிறது. ஏன்னா செலவு இரட்டிப்பாகுது.
அப்போ நூறு நாள் மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டத்தை வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு பயன்படுத்தினால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, விவசாயினுடைய முதுகெலும்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏரியோ குளமோ குட்டையோ கண்மாயோ ஏதோ ஒன்று தூர்வாரும்போது அதற்கு இயந்திரங்களை பயன்படுத்தி தூர்வாரலாம். செலவு குறையும், வேலை சுமூகமாக முடியும். அந்த வேலையை விவசாய நிலத்தில் பயன்படுத்தும் பொழுது களை வெட்டுவதற்கோ நாற்று நடுவதற்கோ ஏதோ ஒரு வகையில் விவசாயிக்கு பயன்படுத்தும் பொழுது அரசாங்கத்திற்கு நல்ல வருவாய் கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிக்கு ஏற்படும் நஷ்டத்தை வந்து அவங்க சுமையை குறைக்கும் பொழுது விவசாயினுடைய வாழ்வாதாரம் உயரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயி எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு விவசாயம் மேம்படும். விவசாயம் மேம்பட்டால் மட்டுமே வந்து பார்த்து.